பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சித்தர் வந்து கொடுத்த ஒரு கல்லை வந்து எடுத்துகிட்டு வந்து நாகசாகு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க கொஞ்ச நேரத்தில் வந்து ஏஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றினீங்களாமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னை காப்பாற்றினதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் வந்து கொடுக்கணும், அதுக்கு தான் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சாமி, இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பொம்மி மீன் இருந்துச்சு, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அதுக்கப்புறம் தான் நாகசாவுக்கே வந்து விஷயம் வந்து தெரியுது, நம்ம வந்து அங்கே வந்து கட்டுக்குள்ளே வந்து இருக்கோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நாகசாகு வந்து அங்கே ஏஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன், நிச்சயம் ராணியோட திருவிளையாடல் இருக்கும், நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தமனா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சரி அவருக்கு அதை புரிய வச்சுருவோம், நம்ம தான் வந்து சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த இடத்துல வந்து கட்டுறாங்க. உடனே வந்து நாகசாகுவால் நவரவே முடியல. என்ன சாமி என்ன ஆச்சு, நான் உங்களுக்கு உதவி செய்யணுமா என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து செய்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் யாருமே எனக்கு உதவி செய்ய முடியாது. ஏன் சொல்கிறேன்னா நான் இப்போ சிவபெருமானை பார்த்தே ஆகணும், சிவபெருமானை பார்த்துனா தான் எனக்கு சக்தி கிடைக்கும், நான் வந்து மீண்டு ஏஞ்சி வர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நாகசாகு திருப்பி இங்கே வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து தமனாவும் ஒரு பக்கம் கமண்டலமும் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ அந்த நாகசாகு வேறு ஏதோ ஒன்று பண்ணுவாரே, தெரியாமல் நான் மீன் எடுத்துகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கமண்டலம். அதெல்லாம் ஆகட்டும், இந்நேரம் இவர் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கிங்க ருத்ரா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, ஈஸியாக வந்து ஜெயிச்சிருப்போம், நீ என்ன பர்ஃபார்மன்ஸே சரியில்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நானாக பண்ணேன், ருத்ரா என்னோட சக்தி வாய்ந்தவர் தான், ஆனால் நான் தான் உன்னை இங்கே கொண்டு வந்தேன், அது ஞாபகம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கமண்டலம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நமக்குள்ளே சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, பூஜையை வேகமாக பண்ணுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜார்ஜானியாவும் கமண்டலமும் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிவபெருமானே ஈசனே என்னை வந்து பார்க்குறதுக்கு வாங்க, என் முன்னாடி வந்தால் மட்டும்தான் நான் இப்போ மீண்டு வர முடியும், ஈசனே வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபெருமானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து உடுக்கு சத்தத்தோட மாதம் வந்து வராங்க சித்ரா. பக்கத்தில் வந்து நம்ம சிவபெருமான் வந்து நிற்கிறாங்க. சித்தார்த் தான் வந்து நிற்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல சூலத்தை எடுத்து அப்படியே தரையில் வந்து ஊன்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து சிவபெருமான் வந்து நாகசாவுக்கு சக்தி வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மந்திர சக்தி மூலியமாக வந்து சிவபெருமான் வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு. சித்தார்த் உடம்பே வந்து ஜொலி ஜொலிக்குது. உடனே இந்த மந்திர சக்தி மூலியமாக வந்து நாகசாகு அங்கே இருக்காங்களே அவங்கள வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்துடுறாங்க. நாகசாகு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே வந்துடுறாங்க. சிவபெருமானே ஈசனே நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க.
வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கமண்டலம் வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க பூஜை பண்ணி முடித்தோன்னே, ஏய் இங்கே இருந்த நாகசாகுவை காணுமே அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாகசாகு வந்து எங்கே போயிருக்காருங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி திரையில் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறாங்க. ராணி வந்து காப்பாற்றுற விஷயமும் தெரியுது. அதே மாதிரி வந்து எல்லா விஷயமும் அடுக்கடுக்காக வந்து நடக்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறாரு அந்த இடத்துல கமண்டலம். இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்போ என்ன பண்ண போகிறோம், பரவாயில்ல பொம்மி இப்போதைக்கு இங்கே இருக்கா இல்லை, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் நாகசாகுவை எப்போ தான் அவங்க காப்பாற்றுறாங்களோ அடுத்த நொடியே வந்து இவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து தெரியும்னு சொன்னனால ரைட்டில் திரும்பி பார்க்குறாங்க. மண் வந்து அப்படியே வந்து குமிஞ்சு நிற்கிது. உடனே அந்த இடத்துல வந்து அவங்க எதிர்பார்த்த வந்த விஷயம் வந்து அங்கே வந்து இருக்கு போல இருக்குது. நாகசாகு வந்து மாதம் வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து அதை கையால் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வந்து சித்தார்த்துக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஈசனையை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நன்றி சாமியேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வாங்குறாங்க நம்ம சித்தார்த்து. ஒரு பக்கம் தரையில் ஊனி வச்ச சூலத்தை வந்து நம்ம ராணிக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் தேடி வந்தது உங்கள்கிட்ட கிடச்சிருச்சு. அதே மாதிரி ராணி நீ ஆசைப்பட்டதும் நீ இன்றைக்கே வந்து பார்ப்ப, பொம்மையை நீ பார்ப்ப, அதை நானே வந்து எடுத்த இடத்துலையே வந்து கொண்டு வந்து விட்டுறேன், நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நாகசாகு வந்து மாசா பேசுகிறாங்க. போதும் சாமி, எங்களுக்கு மனசு ஃபுல்லாக திருப்தியாக இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நாகசாகு நீங்கள் ஆக வேண்டிய வேலையை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நன்றி சாமிங்கிற மாதிரி சித்தார்த்துலேருந்து எல்லோரும் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. எனக்கா ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்போ நான் வந்து உங்களை தேடி வந்து வரேன், உங்களுக்கு என்ன மாதிரி குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குறேன்னு பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப மேலே வந்து நம்ம வினய் வந்து செம்மையாக வந்து டான்ஸ் ஆட டான்ஸ் ஆட சித்தார்த்துக்கு வந்து சக்தி மேலே சக்தி வந்து கிடைக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இல்லை நாகசாகு வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. ஏய் தமனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நாகசாகு வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, என்னையே வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரீங்க, நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்த பாவத்துக்காக உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற மீனை வந்து நான் வந்து எடுத்த இடத்துலேயே வந்து விட போகிறேன், வேணாம் வேணாம், நாங்கள் பட்டப்பாடெலாம் வந்து வேஸ்ட் ஆகிடும், தயவு செஞ்சு அது மாதிரிலாம் செஞ்சிடாதீங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க தமனா. நான் எப்படி போனால் என்னங்கிற மாதிரி தானே நீங்கள் வந்து யோசிச்சிங்க, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு கருணையெல்லாம் காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமாக அந்த கட்டை வந்து உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொம்மி மீன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த குளத்துக்கு வந்து போகிற மாதிரி தெரியுது. நாங்கள் எவ்வளோ தெரியுமா பாடுபட்டிருந்தோம், இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லி தமனா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ வந்து என்றைக்குமே ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கிற மாதிரி வந்து தோக்க தான் போகிற, இதுதான் என்னோட வரம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மாதம் வந்து மறைஞ்சு போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த் வந்து கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்தோடனே இந்த விஷயத்த வந்து கொடுக்குறாங்க சாமியார்கிட்ட. ரெண்டு விஷயத்தையும் ஒன்றா வச்சு பூஜை பண்ணுங்கள், அஞ்சாவது பூஜை வந்து வெற்றிகரமாக வந்து முடியணும், இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து பூஜையை ஆரம்பிங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தர் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த பூஜையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராணி நீ போய் குளத்துக்கு பக்கத்தில் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வாமா ஒரு குடம் அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுக்கலான்னு போகிறாங்க. சித்தர் வந்து சொன்னார், இங்கே எப்படி இருந்தாலும் நாகசாகு வந்து எடுத்த இடத்துலேயே வந்துடுவேனே, பொம்மி அக்கா நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ராணி வந்து கேட்டோன்னே வந்து நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னே, நான் நாகசாகு தான் வந்து என்னை திருப்பி வந்து இங்கே கொண்டு வந்து விட்டாப்புல, தமனா இடத்துல தான் நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன், அவர் தான் என்னை வந்து காப்பாற்றினாங்க, எடுத்தவரே வந்து உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு கொண்டு வந்து விட்டுட்டாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி அன்பாக பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராணி. சரிக்கா 5 பூஜை வந்து வெற்றிகரமாக வந்து முடிய போகுது, 5வது பூஜை வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு பூஜை தான், அதுவும் நல்லபடியாக வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மீண்டு வர போகிறீங்கக்கா, இன்னும் ஒரு நாளில் நான் உங்களை பார்க்க போகிறேன். ராணி நான் வரத்துக்காக நீ எவ்வளோ பாடுபட்டிருக்க, ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நான் உண்மையிலேயே உனக்கு தங்கச்சி தானக்கா, இது கூட செய்யாட்டா என்ன, நீ என்னை காப்பாற்றுறதுக்காக நீ இருக்கும்போது ஏகப்பட்ட மந்திர சக்தி முன்னாடி என்னை வந்து காப்பாற்றிருக்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்ல விட்டுருக்காங்க நம்ம ராணி. சரிக்கா பூஜை அங்கே லேட்டாக வந்து நான் போயிட்டு வந்துடுறேன், ஜாக்கிரதையாக இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. இனிமேட்டு இந்த குளத்து பக்கம் யாருமே வர முடியாது, நாகசாக்கு அந்த மாதிரி ஒரு சூப்பரான கட்டு வந்து போட்டிருக்காருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூமி. சரிக்கா வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ராணி கொடுத்த தண்ணி வச்சு அப்படியே பூஜை ஏற்பாடு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்னு வந்து பூஜையை வந்து சூப்பராக வந்து ஏற்பாடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லோரும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக மாயாச்சலமாக இருந்துச்சுன்னே.